1300 சரிங்க.
320 படி. டெய்லி ஏறி இறங்கும் சண்முகன் காளை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம chennimalai முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் பொதுவாக நம்ம வந்து படியிலும் ஏறி போகலாம், இல்லைன்னா வந்து அப்படியே கார்லேயே மேலே போய்க்கலாம். இங்கே chennimalai யில் தான் வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து பாடப்பட்டது. இந்த மாடு தான் பார்த்திங்கன்னா தீர்த்தத்தெல்லாம் எடுத்துகிட்டு படியிலேயே மேலே வரும். டெய்லியுமே மாடு வருங்களா?
டெய்லி வந்து
சரிங்க.
இவர் பேர் தான் சண்முகம்.
ஓ,
சண்முகநாதன்.
காலையில் எத்தனை மணிக்காட்ட ஏற ஆரம்பிப்பீங்க?
ஐயர் வந்துடுவார், படிக்கிறதுல போகிறோம்.
சரிங்க.
நீங்கள் படிக்கிறது படிக்கலாம்.
ஆமாங்க.
மொத்தம் 5 மாடு.
ஓ சரி சரிங்க.
தீர்த்தம் கொண்டு போகிற மாடு.
மொத்தம் 5 மாடு இருக்குது, தினம் ஒரு மாடு போகுங்களா?
டெய்லி ஒரு மாடு.
சரி சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேண்டுதல் இருக்கிறவங்க வந்து ஒரு ஒரு படியிலையுமே வந்து தீபம் ஏற்றிட்டு அப்படியே படியேறுவாங்க. இங்கே ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேலே மலையில் பூஜை பண்ணுறதுக்கான பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து கீழேருந்து மாடு வழியாகவே மேலே ஏற்றி கொண்டு போவாங்க. இப்போ தான் 350 படி ஏறியிருக்கோம். 1/4 கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். காலையில் நேரத்துலேயே வந்தங்காட்டி கொஞ்சம் வெயில் இல்லை. ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து chennimalai கோயில் பற்றி போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து எப்படி இந்த கோயிலுக்கு வர்றது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஈரோடில் இருக்குது இந்த கோயிலில். ஒருவேளை பஸ்ஸில் வர மாதிரி இருந்துச்சுன்னா ஈரோடுலேருந்து chennimalai க்கு டைரக்ட் பஸ் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம்தான். இங்கே ஈரோடில் பார்த்தீங்கன்னா இப்போ திண்டல் மலை கோயில், அதுக்கப்புறம் வந்து ஊத்துக்குளியில் கைத்தமலை, அப்புறம் வந்து சிவன் மலை, அந்த மாதிரி நிறையா முருகர் கோயில் இருந்தாலும் chennimalai கோயில் வந்து நல்லா பிரசக்தி பெற்றது. மற்ற கோயிலுமே நல்லா விசேஷமானது தான். நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு கிட்டே இருக்குது chennimalai கோயில். அப்புறம் பார்த்தீங்கன்னா chennimalai வேறு எதுக்கெல்லாம் ஃபேமஸ் அப்படின்னா பெட்ஷீட்டுக்கு. இங்கே வந்து நெசவு தொழில் பண்ணுவாங்க, அதனால பெட்ஷீட்டுக்கு ரொம்பவுமே ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடிக்காத்த குமரன் வந்து அவரோட சொந்த ஊர் chennimalai தான், பிறந்த ஊர். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து தீரன் சின்னமலை. அவர் வந்து ஆங்கிலேயர்களுக்கு வந்து வரி கட்ட மறுத்தப்போ யார் வரி பணத்தை பிடுங்கினாங்க அப்படின்னு கேட்டால் chennimalai க்கும் சிவன் மலைக்கும் இடையில இருக்கிற இந்த சின்னமலை, அவரோட பேர் வந்து தீர்த்தகிரியாக இருந்தாலும் தீரன் சின்னமலைன்னு சொன்னார்.
பழமும் கொடுத்தாச்சு, கனியும் கொடுத்தாச்சு, பாலும் கொடுத்தாச்சு, எல்லாமே செய்யணும்.
1000வது படிக்கட்டு வந்தாச்சு. அந்த படிக்கட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இங்கேருந்து கோயில் தெரிய ஆரம்பிக்குது. அரப்பு செடி, காரமுள்ள. சின்ன வயசில் பார்த்திங்கன்னா காத்தாடி பண்ணி இந்த முள்ளில் தான் குத்துவோம். 1120 தாண்டிட்டோம். கோயில் அப்படியே கிட்ட வந்துருச்சு. கோவில் வந்தாச்சு. இன்னும் 100 படி தான். பூஜைக்கு பார்த்திங்கன்னா காலை வந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸ்டாப்னு சொன்னால் நின்னுக்குங்களா?
ஸ்டாப்னு நின்றுக்கும்.
சரி சரிங்க.
இங்கிலீஷ் தெரிஞ்ச மாடு.
ம். எவ்வளோ நேரத்தில் ஏறுங்க மாடு மேலே?
நாங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் ஏற்றுவோம்.
சரிங்க. 1300.
320 படி டெய்லி ஏறி இறங்கும் சண்முகன் காளை.
சரிங்க.
நான் 11 வருஷமாக மாடு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். சண்முகம், சிங்காரவேலன், சென்னியாண்டவர், சென்னியப்பன், அஜித்குமார்.
ஓ, அஜித் குமார்.
5 மாடு டெய்லியும் ஒரு மாடு ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
காலையில் சாயங்காலம் 2 தடவையும் ஏறி இறங்குங்க.
காலையில் ஒரு நட 8 மணிக்கு பூசைக்கு போகுது.
சரிங்க
8 மணி அபிஷேகத்துக்கு, 7:45 அபிஷேகத்துக்கு போய் டெய்லியும் அபிஷேகம் ஆகும்.
சரிங்க
கொடுத்தேன் கொடுத்து இன்னொரு பொண்ணுக்கு இன்னொரு 6 மாதத்துக்கு கல்யாணம்.
சரிங்க.
2 பேரும் இன்ஜினியர் படிக்க வச்சுக்கிறேன். மாடு தான் அதிகமாக பார்த்து கஷ்டப்பட்டு
நம்ம வந்து ஏறியாச்சு. பின்னாடியே பார்த்தீங்கன்னா பூஜைக்காக நம்ம காலையும் சண்முகனாரும் வந்துட்டாரு. செவ்வாய்க்கிழமைன்னா என்ன கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஆமாங்க.
அங்கே போயிட்டு.
1320 வந்தாச்சு.
உள்ள போகும் பாருங்க, உள்ள போகும்.
நம்ம கோயிலுக்கு மேலே வந்தாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 45 நிமிஷம் ஆச்சு. நம்ம ரெகுலராக வரோம், வேகமாக ஏறோம்னா இன்னுமே சீக்கிரமாக ஏற முடியும். உள்ளே வந்து வீடியோ எடுக்கிற கலோடு இல்லை, நாங்கள் போய் அப்படியே சாமி கும்பிட்டு வர போகிறோம். பின்னாக்கு சித்தர் குகை இருக்குது இங்கே. அதுக்கப்புறம் அமிர்தவல்லி சுந்தரவல்லி கோவிலும் இருக்குது. அன்னதான கூடம். அங்கே தூரமாக பார்த்தீங்கன்னா சிவன்மலை தெரியுது, காங்கேயம் சிவன்மலை. அப்புறம் இந்த சைடில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை தெரியும். மரம்லாம் கொஞ்சம் மறைச்சிருச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வேண்டுதலுக்காக வச்சுருக்கிறது. பெண் மயில் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா மயிலோட எண்ணிக்கை ரொம்பவுமே அதிகமாயிருச்சு. ஆக்சுவலாக இந்த பின்னாக்கு சித்தர் குகை வந்து chennimalai யில் இருக்குது. என்ன நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கிருந்து ஒரு சொம்போ ஏதாவது ஒரு உருட்டி விட்டோம் அப்படின்னா வந்து அங்கே சிவன் மலைக்கு போகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்புறம் கோயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரிலே டவர் இருக்கும். கோயிலுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா பஸ் வரும். ஏறதை விட பார்த்தீங்கன்னா இறங்குறது வேகமாக இருக்குது. இப்போது இன்னும் 560 படி தான் இருக்குது. ஆனால் வந்து சீக்கிரமாக டயர்ட் ஆகுது. வெற்றிகரமாக படி ஏறி இறங்கி சாமி கும்பிட்டுட்டு இறங்கி வந்தாச்சு. நீங்கள் வந்து chennimalai கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஈரோடு இருக்க chennimalai இந்த கோயிலோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.